Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது லைக்கா நிறுவனம் இப்போ அஃபிஷியலாக வந்து ஒரு ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு அஃபிஷியலான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும். தலைவர் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே நாளைக்கு வந்து ஒரு சிறப்பான தரமான ஒரு சம்பவம் காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ட்வீட் போட்டதில் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டே அப்படி தான் இருந்தது. ஸோ என்ன சொல்லிருக்காங்கன்னா, watch out, splashing the canvas with Vettaiyan's colourful wishes, revealing the poster tomorrow at 9:15 AM. Get ready to witness the vibrant charisma. So என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ரஜினி சாரோடைய வேட்டையன் படத்தோடைய ஒரு போஸ்டர் நாளை காலையில் 9:15க்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான சில விஷஸ் பொங்கல் விஷஸோட வரும் அப்படின்ற மாரி அவங்க போட்டிருக்கிறதா தான் தெரியுது. ஸோ நாளைக்கு பொங்கல் தினமான ஒரு திருவிழாவாக இருக்க போகிறதுனால இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் ஃபேன்ஸுக்கு ஒரு திருவிழாவாக தான் இருக்க போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏற்கனவே தலைவருடைய அந்த வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டு வீடியோஸ் ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியா 2-3 நாட்களாகவே கலக்கின்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் பாண்டிச்சேரியிலேருந்து. இந்த நிலை தான் இப்போ அந்த லைக்கா நிறுவனத்துடைய இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே இந்த பொங்கலுக்கு வந்து அநேகமாக இந்நேரத்துக்குலாம் வந்து lal salaam படம் ரிலீஸ் ஆகிருக்கணும் இந்த பொங்கலுக்கு as per the schedule. But அது தள்ளி போயிடுச்சு பிப்ரவரி மாதம். சரி, அட்லீஸ்ட் இந்த பொங்கலுக்கு படம் தான் ரிலீஸ் ஆகலை, சரி வேட்டையன் படத்தோட ஏதாவது ஒரு அப்டேட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணுறாங்களோ என்னமோ. நாளை காலையில் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா lal salaam படத்தோடைய செகண்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆகுது. பட் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைவரோட ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தராது. ஈவன் தோ தலைவர் வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன கேமியோ ரோல் தான் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா அது விஷ்ணு விஷாலுக்கான பாடலாக இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக தலைவர் ஃபேன்ஸுக்கு எந்த அளவுக்கு ஒரு குஷிப்படுத்தும் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் தலைவர் ஃபேன்ஸுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஏதாவது செய்யணும் நாளைக்கு பொங்கல் அதுமா அப்படின்றதுனால இருக்கவே இருக்குது நம்மகிட்ட ரெண்டு படம், ஒரு படம் இல்லைன்னா என்ன இன்னொன்று ஒரு படம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இப்போ லைக்கா நிறுவனம் வேட்டையன் படத்தோடைய சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு விஷஸோட நாளைக்கு போஸ்டர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நாளைக்கு காலையிலே திருவிழா ஆரம்பிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.